ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்மீக பயணம் போகிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒன்று. அதுலேயும் காசி rameshwaram போகணுன்னா கேட்கா வேணும். ஆனால் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போகணும் அப்படின்னா 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ட்ரெயின் தாங்க ரொம்ப சூட்டபுளான ஒன்று, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் பயண செலவு ரொம்ப மலைக்க வைக்குதுங்க. கவலைப்படாதீங்க. இன்னைக்கு erode, karur, கொடுமுடி இந்த மாதிரி ஊர்களும் அதை சுற்றி இருக்கிறவங்களும் ராமேஸ்வரத்துக்கு எப்படி ரொம்ப குறைஞ்ச கட்டணத்தில் நாம் போகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஈரோட்டிலிருந்து செங்கோட்டைக்கு வண்டி நம்பர் 16845 மதியம் 2 மணிக்கு கிளம்புதுங்க. இந்த வண்டியில் ஏறி நம்ம madurai க்கு 6 மணிக்கெல்லாம் வந்துடும். அங்கே நம்ம இறங்கணும். மதியம் 2 மணிக்கு ஈரோட்டில் புறப்படக்கூடிய இந்த வண்டியானது சாயங்காலம் 3 மணிக்கு கரூருக்கும், 4:40க்கு திண்டுக்கல்லுக்கும், 5:55க்கு madurai க்கும் வருதுங்க. madurai யிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு 6:15க்கு, அதாவது ஈவினிங் 6:15க்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் புறப்படுதுங்க. ஸோ நம்ம ஈரோட்டிலிருந்து madurai க்கு நம்ம 5:55க்கெல்லாம் வந்துடலாம். 6:15க்கு 20 நிமிஷம் டைம் இருக்குதுங்க. நம்ம பிளாட்ஃபார்ம் மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இந்த பேசஞ்சர் ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா ராமேஸ்வரத்துக்கு நைட்டு 10 மணிக்கு போயிடலாங்க. madurai யிலிருந்து 6:15க்கு புறப்படக்கூடிய இந்த வண்டி நம்பர் 56715 madurai to rameshwaram passenger 7:10க்கு manamadurai போகுங்க. 7:40க்கு paramakudi, 8 மணிக்கு ராம்நாடு, 10 மணிக்கு rameshwaram போய் சேருதுங்க. ஸோ ஈரோட்டில் இருக்கிறவங்க, கொடுமுடியில் இருக்கிறவங்க, கரூரில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் rameshwaram, paramakudi, ராமநாதபுரம், மானாமதுரை இப்படிப்பட்ட ஊர்களுக்கெல்லாம் இந்த ட்ரெயின் சர்வீஸை பயன்படுத்திக்கலாம். இந்த ட்ரெயின்னால இன்னொரு பெனிஃபிட் இருக்குதுங்க. அதாவது erode பகுதிகளில் இருக்கிறவங்க அருப்புக்கோட்டைக்கு வரணும் அப்படின்னா இப்போ நான் ஒரு ரூட் சொல்கிறேன் பாருங்க, இதே மாதிரி போகலாம்.
அதாவது நம்ம மதியம் 2 மணிக்கு ஈரோட்டிலிருந்து புறப்படக்கூடிய அந்த செங்கோ எக்ஸ்பிரஸில் ஏறி madurai யில் வந்து இறங்கணும். madurai யில் நம்ம 6 மணிக்கெல்லாம் வந்துடுவோம். 6:15க்கு இந்த rameshwaram ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா 7:10க்கு manamadurai வந்துடலாங்க. மானாமதுரையில் இறங்கி 7:20க்கு விருதுநகர் போகக்கூடிய ஒரு பேசஞ்சர் இருக்குதுங்க. அந்த ட்ரெயினை பிடிச்சோம்னா 8 மணிக்கெல்லாம் நம்ம aruppukottai போயிடலாம். ரிட்டர்ன் டைரக்ஷனில் ராமேஸ்வரத்திலிருந்து ஈரோடுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ட்ரெயினை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கணுங்க. அதாவது madurai யிலிருந்து rameshwaram போகக்கூடிய இந்த ட்ரெயினானது ராமநாதபுரத்தோடையே நின்றுருங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ராமேஸ்வரத்தில் கடலில் உள்ள பாலம் இன்னும் திறக்கலை. அது திறந்ததுக்கப்புறம் முழுமையாக rameshwaram போகும் இந்த ட்ரெயின். அது வரைக்கும் ராமநாதபுரத்தோட நின்றுடும். ஸோ நீங்கள் ராமநாதபுரத்திலிருந்து ஒரு 55 கிலோமீட்டர் ராமேஸ்வரத்துக்கு பை பஸ் தான் போகணுங்க. நீங்கள் rameshwaram போகணும்னா ஈரோட்லேயே ராமநாதபுரத்துக்கு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் டிக்கெட் கட்டணமான ரூபாய் 115 எடுத்துக்கோங்க. ஸோ 115 ரூபாயில் நீங்கள் ராமநாதபுரம் வந்துடலாம். அங்கேருந்து ஒரு 35 ரூபா 40 ரூபா தாங்க இருக்கும் ராமேஸ்வரத்துக்கு பஸ்ஸில். இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.